ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்று பார்த்தீங்கன்னா சூப்பரான எபிசோட் போச்சு. அதில் பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்துட்டு விஜய் சூப்பர் சிங்கரில் இருக்க அந்த ட்ரூப் இசைக்குழு மணி அவங்களுடைய அந்த குழு வந்து உள்ளே வந்திருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு நபர்கள் அவங்க எல்லாருமே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபேவரட்டான ஒரு பர்சன்ஸ். அதில் மாளவிகா வந்திருந்தாங்க. அந்த சிங்கர் எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு சிங்கர். அவங்க வந்துட்டு ஒரு டைம் ஹூஸ் the hero அந்த சாங்கை வந்து பாடியிருப்பாங்க. ரொம்ப பிடிச்சி போன ஒரு சிங்கர். அப்புறம் நிறைய படங்கள்லாம் வந்து பாட்டெலாம் பாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்க வந்து நேற்று இவங்க எல்லாரையும் குதூகலப்படுத்துறதுக்காக வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸும் சொல்லிட்டாரு, இன்றைக்கி தான் லாஸ்ட்டு, இந்த நைட்டில் தான் நீங்கள் எல்லோரும் என்ஜாய் பண்ண போகிறீங்க, என்ஜாய் பண்ணிக்கங்க, நாளைக்கு எல்லாம் வீட்டுக்கு கிளம்ப போகிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாப்புல. செம்ம என்ஜாய் பண்ணாங்க. அதில் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு எதிர்பாராத விதமாக சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸை நம்ம அர்ச்சனா கொடுத்தாங்க. அடேங்கப்பா, மாசாக இருந்துச்சு. எனக்கு பிடிச்ச அந்த பாட்டை தான் பாடினாங்க. ஹூஸ் the hero அந்த சாங் வேற லெவல் வெறித்தனமாக இருந்துச்சு. எல்லாரும் ஒரு மாதிரி ஆச்சரியமானாங்க. ஆனால் எல்லாம் செம்ம வைப்பு, பயங்கரமாக வந்து பட்டையை கலப்பினாங்க. ஏன்னா அந்த பாட்டை கேட்டாவே நம்மளுக்கு வந்துட்டு ஒரு டான்ஸ் போடுற ஒரு விஷயம் வந்துடும். அவ்வளோ எனர்ஜெட்டிக்கான ஒரு பாட்டு, செம்மையாக பண்ணாங்க. அப்படியே பிசிறு தட்டாமல். ஏன்னா அது வந்து ஒரு ஹை பீச்சில் வந்து பாடுறது, ரொம்ப பேஸ் வாய்ஸில் பாடுறது, செம்ம மாசாக இருந்துச்சு. உடனே நான் வந்து யோசித்தேன், சரி இந்த பாட்டு இப்போ இவங்க பாடிட்டாங்களா, அப்போ கண்டிப்பாக நம்ம மாயாவும் பாடுவாங்க. ஏன்னா மாயாக்கு அர்ச்சனா என்னெல்லாம் பண்ணுறாங்களோ அதெல்லாம் பண்ணணும்னு ஆசை. இது வந்து வீட்டில் வந்து அண்ணன் தம்பிங்கெலாம் பார்த்தீங்கன்னா அண்ணன் என்னெல்லாம் பண்ணுறானோ அதை தம்பி பண்ண நினைப்பான், தம்பி என்னெல்லாம் பண்ணுறானோ அதை அண்ணன் பண்ண நினைப்பான். அது வந்து நல்ல விஷயத்தில். இங்கே வந்துட்டு போட்டி மனப்பான்மை கொஞ்சம் குரோதத்தோடு வந்துட்டு நம்ம மாயா இருக்கிறதுனால, ஐயோ அர்ச்சனா பண்ணிருச்சுன்னா இப்போ அர்ச்சனாக்கு வந்துட்டு ஸ்கோர் ஆகிடுமே, எல்லாரும் அர்ச்சனா வந்துட்டு புகழ ஆரம்பிச்சிருவாங்களே, சரி நம்மளோட திறமை காமிப்போம்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு அவங்களும் வந்து அவங்களோட திறமை காமிச்சாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அர்ச்சனாவும் திறமைசாலி தான், மாயாவும் திறமைசாலி தான். பன்முக திறமை மாயா கிட்ட இருக்குது. ஆனால் அதை கெட்ட வழியில் யூஸ் பண்ணுற மாதிரி தான் கொடுமையாக இருக்குது. அதுதான் ஒரு வருத்தம். பட் அவங்களுமே வந்துட்டு ஒரு சில பாட்டெலாம் பாடினாங்க. என்னதான் அர்ச்சனா லெவலுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு அப்படி தான் சொல்லணும். பட் அவங்க மூஞ்சி சுருங்கி போச்சு, என்ன அர்ச்சனா இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு. செம மாசம் இருந்துச்சு. யாரெல்லாம் அர்ச்சனாவோட பர்ஃபார்மன்ஸை பார்த்து என்ஜாய் பண்ணீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.